நாட்டுப்புறம் கெட்டு போச்சு, நாகரிக முத்தி போச்சு, பிழைக்கப்பட்ட நான் போக போறேன்டா.
ஆ ஆ அது புறம் கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்கப்பட்ட நன்னா போக போறேன்டா.
யாரு ஓட்டி பிழைக்காம ஊரும் கெட்டு போச்சு, லாரி ஓட்டி பணம் பார்த்து சந்தோஷம் ஆச்சு. யாரு ஓட்டி பிழைக்காம ஊரு கெட்டு போச்சு, லாரி ஓட்டி பணம் பார்த்து சந்தோஷமா நாட்டுப்புற கெட்டு போச்சு. நாகர்
நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்கப்பட்ட நன்னா போக போறேன்டா. ஆ
என் மாமியார் வீட்டுல சீதனமா போட்டு, என் மாமியார் ஞாபகமா போட்டு நடக்குது. பொம்பளை அவ இருக்கிறா பாரு, வரும் புள்ள வீட்டுக்கு வந்தா போதும், சூத்துல துணி நிக்காது என் மாமியாருக்கு. அவ்வளோ ஒரு பாசம். ஐயோயோ, காலையில பாலு கறப்பா பாரு, அந்த அழகை போய் பார்க்கணும். மாட்டு நாலு காம்பு பிடிக்கிறத விட நான் மாடு நினைச்சுன்னு பிடிச்சி கறப்பா பாரு. முதல் தாரம் ஒரு பொண்டாட்டியை கட்டினேன், அவ கொசு கட்சியே செத்து போட்டா. ரெண்டாம் தாரம் ஒண்ணு கட்டின வெள்ளை ஒளிவு ஆட்டம், அவ ஈ கட்சியே செத்து போட்டா. மூணாம் தாரமா ஒரு கடப்பாகத்தை கட்டினேன், சி கற்பகத்தை கட்டினேன். எப்படியா முண்டை ஒரு பெண்ணை பத்து என் கையில கொடுத்து கொடுத்து காலை கலப்பி போட்டா. என் பொண்டாட்டி செய்கிறா, என் பஸ் வச்சுன்னு உக்காந்துங்கிற. கடவுளே, என்ன மாதிரி கொடுமை யாருக்கும் வரக்கூடாது. மாரியாத்தா தாயே, துர்க்கையம்மா, கோயில் உள்ளத்தான் உக்காந்துங்கிறியோ, லீவு போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு கிளம்பி போட்டியோ, இல்ல பெப்சி கம்பெனிக்கு ஷிஃப்ட் கணக்குல வேலைக்கு போட்டியோ. சரி, என் பொண்ணை பார்க்கலாம். மாலா,
அப்பா அப்பா, நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பரப்போம், உறவை உலகில் அளப்போம். ஆமாப்பா, நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பரப்போம், நம் உறவை உலகில் அளப்போம்.
அம்மா, இவ்வளவு கருத்தான பாட்டு யாரும்மா கத்து கொடுத்தா?
நீ தானப்பா கத்து கொடுத்த.
என் பொண்ணு பாடுறார கேக்குதா?
என்னப்பா?
பொண்ணு பாடுறாரு.
ஆ
நட்சத்திர ஜன்னலில் நாயி எட்டி பாக்குது, எலும்பு துண்டை போடு, அது கவும் ஸ்டைல பாரு.
ஏய்
பாட்டு நட்சத்திர ஜன்னலில் நாயி எட்டி பாக்குது. நம்ம பாடு பாடு.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவை உலகில் அளப்போம்.
நாயி எட்டி
இணையாத நாம் நிலாவில் இதழ் மூடுவோம், தண்ணீரில்
நிலாவிலும் மானை புரட்டி போடு,
சித்திரங்களை
பாட சொல்லலாம்,
பெண்களை எந்த கொண்டு போட சொல்லலாம். சித்திரங்களை பாட சொல்லலாம்,
போட சொல்லலாம், புத்தகங்களா.
புத்தகங்களை பொன்னாடை உனக்கு போட்டு விடலாம். பார்க்கலாம் பார்க்கலாம், சூரியன் ஒட்டலாம், புகைப்படத்தை பார்க்கலாம். வானம் பாடி வாடி வானை புரட்டி போடு, ஒரு வாழ்வின் கீதம் பாடு.
என்ன சின்ன பையன், என்ன அப்பா கொண்டு வந்து வெள்ளம் கூட
அறிவில்லை உனக்கு? உனக்கு அறிவில்லை? அப்படியே வாய் விட போட்டுனா.
சின்ன வயசுல
ஏப்பா உனக்கு எங்கன்னா அறிவு இருக்கா அவளுக்கு?
ஏன் இப்ப கில்லுன்னா வெள்ளம் வராதா? டைட்டாகி போயிடுச்சு.
அவர்தான் ஏதோ தெரியாத பேசிட்டு இருக்காரு, நீ அந்த பக்கம் பக்கம் பழம் கட்டிங்கிற ஆளப்படுறல அவளுக்கு.
எனக்கு கொடுக்காதம்மா, அதுக்கு சிரிக்கிறார் அவர் கொடுக்கல.
நீ அப்பா அவங்கெல்லாம் முறை பசங்க.
அப்ப அவங்க கிட்ட கொடுப்பியா?
ஐயோ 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 ஐயோ
நான் ஒரு இங்க வச்சுக்கிட்டு வர போற பாரு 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 நீ பாரு.
அப்பா இங்க பாருங்கப்பா, இனி முதற்கொண்டு நான் பாடசாலைக்கு போக மாட்டேன்.
நானும் அதான் சொல்றேன், படிச்சு இன்னாத்த வாரிமா போறேன், ஒரு ஒண்ணும் கிடையாது. ஏங்க
அப்பா நான் படிச்சு மாவட்ட கலெக்டர் ஆக போறேன்.
மாவு ஆட்டுறதுக்கு யார்ட்டையும் கலெக்டர், மாவு ஆட்டுறதுக்கு ஏன் கலெக்டர் சொல்லு?
மாவட்டம் இல்லப்பா, ஐயோ மாவட்ட கலெக்டர்.
நீ நான் மாவை நூறு ரூபாவை சில்லறை மாத்தி கொடுத்தா ஒன்பது மணி நேரம் எண்ணிங்க கிடக்குறேன்.
ஆமா. ஆ யாரு நானு?
நீ போய் ஆகும்
ஏய் நானா நீயா?
எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு வேலைக்கு போய் வா. மறைமலை நகர்
போப்பா.
எக்ஸ்போர்ட் கம்பெனி வேலைக்கு போகணுமா?
மர்ம நகலை எடுத்துன்னு கம்பெனி திறந்து கிடக்குது.
நான் போக மாட்டேன் வேலைக்கெல்லாம் போப்பா.
ஓடி போய் அவனா போ பேசிக்கிட்டு அவனா தள்ளின்னு ஓடி போடு.
அப்பா அங்க கனமான பொருள் எல்லாம் தூக்க சொல்லுவாங்க, என்னால தூக்க முடியாதுப்பா.
வயிற்ற தூக்காத பொம்பளை நீ இருந்தா நான் செத்து போனா என்ன
நீ ஆம்பளை, நீ தூக்கலாம், பொம்பளை பொண்ணு நான் தூக்க முடியுமா?
குடும்ப கஷ்டம் தெரிஞ்சா உன்னை பெத்த எடுத்த உங்க ஆத்தா செத்துட்டா.
என்னப்பா? ஆமாப்பா, அம்மா இருந்துட்டாங்கப்பா.
ஐயோ இதான இவ்வளவு துக்கம் இருக்க கூடாதும்மா.
அப்பா
அம்மா
அப்பா
ரொம்ப ரொம்ப அழகா. ஐயோ
அப்பா, அம்மா தான் இறந்துட்டாங்க, நீ எப்பப்பா இறந்து போக போற?
செத்துடுறம்மா.
ஏன்பா?
நேரத்துக்கு இந்த உடம்ப வச்சுக்கணும். நான் உக்காந்து ஏற முத்தா அந்த பெஞ்சு இறங்க முத்தா நம்மளால. பஸ்ஸில் ஏறின உடனே கண்டக்டர் கருப்பு பைய பார்த்த உடனே நாலு கிலோமீட்டர் தள்ளி ஏற்ற மாதிரி இந்த தொழிலுக்கு வந்தது எங்கன்னா நம்ம தொழில் டோல்கேட்ல.
ஏன்பா? ஏய், அப்படியே ஒரே குத்து வாய் மேலேயே.
அம்மா செல்ல பொண்ண குடும்ப கஷ்டம் தெரிந்தாம்மா.
அப்பா எனக்கு தெரியுதுப்பா, நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆறரை கிலோ மிளகாத்தூளை அரைச்சு கொடுத்தேன்.
எதுக்கு
ஒரு வருஷம் வச்சுக்கிறாளான்னு கேள்வி கேட்டு பாரு.
அரை கிலோ மிளகா?
நான் ஐயா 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 வாய் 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 தூள் போட்டு ஆட்சி பண்ணிட்டு போய் வயிற்று கீப்பாங்க. வா
அதுவும் மிளகா தூள் இப்படி காட்டி காட்டி தான் எடுத்துக்கிட்டோம், குழம்புல போடவே கூடாது.
ஏம்மா எங்க போய் வரா?
அப்பா நானா ஐயா வாய் மூடு.
ஊர் மேய்ச்சிட்டு வரத்தானா?
பாடசாலைக்கு போயிட்டு வந்து என் தோழிகளோடு விளையாட போயிருந்தேன். அங்க போயிருக்கும் பொழுது
ஸ்கூல்ல யார் கூட போனீங்க?
ஸ்கூலுக்கா? அப்பா யாரு கூட போன தெரியுமா? விக்கி கூட தான் போனேன்.
இங்க வா, ஆயத்தா இருக்க முடியல.
என்னப்பா என்னப்பா பின்னி வந்து ஏன் பாத்து கிடக்குற?
என்னண்ட வாடிய ஸ்கூல் போனியே என்ன ஈரமாக்குதுன்னு பாக்குறேன்.
வரும்போது சேத்துல விழுந்துட்டேன்.
கேக்குறேன். சரி ஊர்ல உனக்கு தெரியாத பொண்ணுன்னு
ஐயோ அப்பா,
பார். அடுத்த வாரம் உனக்கு கல்யாணம்.
ஐயோ அடுத்த வாரம் எனக்கு கல்யாணமா? அப்பா எனக்கு கல்யாணம்
கல்யாணம் சொன்ன யாருக்கு?
யாருக்கு?
எனக்கு.
அப்படி வாய் மேலே போட்டேன்னா உனக்கு என்னதுங்க கல்யாணம்? அறுபது வயசு ஆக போது, இந்த வயசுல போய் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்ற, ஏன் காரணமா பண்ண போறேன்?
காரணமா தான் பண்ண போறேன். உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும்னா பாத பூஜை செய்வாங்க.
ஆமா, அம்மா அப்பா இருவரும் இருக்கணும்.
அப்பா மட்டும் இருக்கிற அம்மா இல்லைன்னு நீ ஊமிங்க அடுப்ப, தேமிங்க அடுப்ப. அதனால எதிர் வீட்டு கண்ணம்மாவை ஏற்பாடு பண்ணிக்கிறேன்.
அதனால எதிர் வீட்டு கண்ணுமாவ இப்பதான் கண்ணுமாக்கு ஸ்லோ பாய்சன் வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
விட்டுட்டியா?
கொடுத்துட்டேன், இந்நேரம் போய் சேர்ந்துட்டு இருப்பாவ.
முனிமா
முனி முனிமா யாரு?
முனிமா தெரியாத?
ஆஹா,
ஐயோ ஏன் கேக்குற?
நீ யார் யாரதான் பாப்ப?
ஏன் சாவிக்கிறோம்?
ஐயோ ஐயோ, நீ சாவ போற பாரு, போ செத்துருவ இன்னைக்கு, நீ செத்துருவ.
எத்தனை வேணாலும் பாப்பா கிளம்பு போ அம்மா போ போ, ஸ்கூலுக்கு தானே போற போ.
ஆமா
சத்துணவு வாஜாரும் பின்னாடி சொத்தரத்தும், முட்டை போடு முட்டை போடுன்னு கேட்கறதும், போட போறான் வயிற்றுல பெரிய முட்டியா.
எதுக்கு வாய முடிப்பா.
நீ அப்ப என் தாலியா இருக்க மாட்டேன் எப்பான்னு நிக்க போறப்ப.
ம்
சரி ஓடி ஓடி இல்ல ஒருத்தர் கூட காணா.
இல்லப்பா, எல்லாம் விடுமுறை எடுத்திருக்கிறாங்க.
அம்மா குடும்பம் கஷ்டம் தெரிஞ்சா பத்து சவரம் முப்பது சவரம் போட்டு இந்த காலத்துல கல்யாணம் பண்ண முடியாது.
அப்பா புரியுதுப்பா எனக்கு. ஆ
வரவன் என்ன கேட்கறான்? ஹீரோ ஹோண்டா கேட்கறான், கீரை போண்டா கேட்கறான்
ஆ கீழே போண்டா கிடையாது, ஹீரோ ஹோண்டா.
கேட்கறான்.
ஆனா எங்க வீட்டுக்காருக்கு நீ ஹீரோ ஹோண்டாலாம் எடுத்து கொடுக்க கூடாது, ஆடி கார் தான் எடுத்து கொடுக்கணும். நான் கார்ல தான் வருவேன், என்னால பைக்ல தான் வர முடியும்.
எவன்மா தாலி ஆட்டாந்து வச்சுக்கிறான்,
நீனா?
எவன் தாலி ஆட்டாந்து வச்சுக்கிறான்னு நான் கேட்கறேன். உன்னை தெரியாம கேட்கறேன்.
ஆ
ஒரு பிறந்த வீட்டுல இருந்து ஒரு புகுந்த வீட்டுக்கு போறீங்க, அப்பா கடமை அதோடு முடிஞ்சு போச்சு.
ஆ ஆமா. ஏன் முடிஞ்சது? யார் சொன்னாங்க முடிஞ்சதுன்னு?
எல்லாம் கேளுங்க. அவ வீட்டுல போய் அவன் வீட்டுக்காரங்கிட்ட பட்டு வயிற்று நிமித்திப்பா.
ஐயோ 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 ஐயோ
எப்பா நான் உண்டாக்கிறேன் எப்பா, ஏயா மாட்ட எனக்கு சீமாந்தான். பூ முடிக்க போனோம். ஒன்பதாம் மாசம் அவ தாலி அறக்கும். கடவுளை இவ வயிற்று நிமித்திக்கணும் உக்காருவா.
பாவிய.
வயிற்றை நிமித்திக்கணும். எண்ணெயில இருந்து வெள்ளை புடவையில இருந்து இவளுக்கு கோடி போட எடுத்து போனோம் நாங்க. குழந்தை பெத்துக்கிறது பெத்துக்கிறது. எப்பா உனக்கு பேரம், ஏன் எனக்கு பேரம் பிறந்துக்கிறான், என் புள்ள பெத்த பையனா இருந்தா எனக்கு உதவும். அவன் வீட்டு குழந்தைய நீ பெத்து போட்டு எவன் வீட்டு தாலிக்காரருக்கு போன் பண்றீங்க? அவன் வீட்டு சுமைய நீ ஏற்றி வச்சுக்கிற. அந்த குழந்தை கொஞ்சம் வளரக்கூடாது. அவன் வீட்டுக்காரருக்கு மாலை தூக்கி போட்டுக்கிறது, அந்த குழந்தைக்கு ஒரு மாலை தூக்கி போட்டுக்கிறது. எப்பா என் வீட்டுக்காரி சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிறாரு.
ஏய் வாய படுறல அப்படியே வாய மேல சபரிமலைக்கு.
சபரிமலைக்கு மாலை பதினெட்டாம் தேதியா கோயிலுக்கு போய் இருமுடி கட்டுறாங்க. ஜோல்னா பைய, இடிமுடி கட்டுற பைய, தேங்காய், பையில துண்டுறதுக்கு மிச்சரு, ஒரு சவரம் மோந்திரம். அந்த பெத்த புள்ளிக்கு அந்த கை விரலு கூட நோயாது. அதுக்கு நூலு சுத்தி ஏற்ற போனோம்னா கால் சவரம் மோந்திரம்.
ஐயோ அப்படின்னு குத்திக்கிட்டு செத்துறாதப்ப. அப்புறம் யாரு?
நீ கோயிலுக்கு போறது நான் பைனான்ஸ் வாங்கி நான் ஜெயிலு உள்ள போனோம்.
ஐயப்பன் வந்து கேக்குறாரா, ஆத்தா ஊத்தந்து வாரி அடிச்சு அடிச்சு என் தாலியா அரைக்குன்னு கேக்குறாரா? கேக்குறாரா?
நீ பெத்த கடமைக்கு செஞ்சுதான் ஆகணும், இல்லைன்னா பெத்த கடை விட்டுறதானே.
ஏண்டி ஒரு செய்யலாம், வெள்ளை கேரத்தை தான் வீட்டில் இருக்கணும்.
ஆமா.
ஒரு அப்பா கஷ்டப்படுறாரு, வீட்டுக்காரனுக்கு தெரியாத அப்பாவுக்கு கொடுக்கணும்.
வீட்டுக்காருக்கு தெரியாத அப்பாவுக்கு கொடுக்கணும்.
ஒரு பெத்த கடமை, கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
ம்,
ஐயோ என் வீட்டுக்காரர் என்ன சொல்வாரியா, என் வீட்டுக்காரர் என்ன சொல்வாரியா, ஐயோ
வாழ முடிப்பா. கணவனை கண் கண்டு தெய்வம் நான் வாழ போறேன்.
அப்படிலாம் வாழ்ந்தா வாழ முடியாது.
வேற எப்படி வாழ சொல்ற?
கண்டவனே கண் கண்ட தெய்வமா வாழ்.
அப்படியே செங்கல் எடுத்து போட்டு மாண்டி ஓடச்சிருமா உன்னை. நீ அப்ப நான் இல்ல வேற யாரு? நான் புரோக்கரா?
இல்ல டாப்பர் மாமாமா நானு அதுக்கு தான் உட்காந்துக்கிறேன்.
சரி வாய முடுப்பா. அப்பா இங்க பாருப்பா, நானு குளிக்கிறதுக்கு நீரோடைக்கு போக போறேன்.
போமா போ போ, நீரோடிக்கு போ.
என்னப்பா? ஏன்?
அப்பதான் நாலு ஐம்பது ஆம்பளை பசங்க வருவாங்க, அவங்க காட்டி காட்டி சோப்பு போட்டுன்னு இருக்கு.
எதுக்கு?
நாளைக்கு தாக்க அர்த்தமில்ல. போன தீபாவளிக்கு தானே குளிப்பாட்டினோம்னா அடுத்த தீபாவளி வந்தா தான் குளிக்கணும்.
ஆமா வாய முடுப்பா.
சும்மா குளிக்கிறதுக்கு சோப்பு பார்த்தால ஆக்கி கொடுத்துட்டு போனாலும் ஆத்தா பீசா போட்டான். அம்மா வீட்டு வந்து மூணு லாரி நிறைய வந்ததுங்க சொத்து.
அப்பா
என்ன வந்தது?
ராலி
அவங்க ஆத்தா வீட்டுல இருந்து மூணு லாரி வந்தது.
லாரி.
மூணு லாரி நிறைய சாமான் வரல.
ஆ
அவ வீட்டு ஜனம்தான் வந்தது, என் வீட்டு சோத்த தூக்கிட்டு போற.
சரிப்பா. அப்பா இங்க பாருப்பா, நான் குளிக்க போறேன், எனக்கு சோப்பு ஷாம்பு கொடுங்க.
ஆறு ஆழம் அதிகமா இருக்குது, பார்த்து குளிச்சுட்டு வா.
ஆமாப்பா, நான் கரமையில தான் உட்காந்து குளிக்க போறேன், உங்களையும் தான் கூட்டு போக போறேன்.
நான் வர முடியாது.
நான் குளிக்கும் போது நீங்க உட்காந்து பாருங்க.
நான் போட்ட எடுத்து வாட்சி சப்பல் அனுப்புறேன்
ஐயோ அப்படி இல்ல, நான் குளிக்கும் பொழுது யாராவது வராங்களான்னு சுத்தி முத்தி உங்களை பார்க்க சொன்னேன்.
பாக்குறேன், போய் பத்திரமா குளிச்சவா.
சரிப்பா.
உனக்கும் நீச்சல் தெரியாது, எனக்கு நீ உங்க ஆழத்துக்கு போய் ஐயோ குயல வாய் மேலே குத்துவேன்.
உனக்கு கூட தெரியாதுல்லப்பா. இல்லப்பா நான் போக மாட்டேன்.
மட மண்ணுக்கார ஏறிடணும்.
சரிப்பா.
வர சொல்ல ஒரு பத்து நண்டு புடிச்சா இச்சி ரசம் வச்சு தரேன் போ.
ஆ எதுக்குப்பா? ஐயோ ஐயோ அப்பா அப்பா அப்பா
கத்தாத முன்னாடி செவிடா முட்டா
ஐயோ அப்பா அப்பா இங்க வாப்பா, இங்க வாப்பா, என்னை காப்பாத்துப்பா, என்னை காப்பாத்துப்பா.
தாலியா இருக்கு எங்க போனாலும். ஐயோ ஏய் காப்பில டீ தான் கொடுத்தாங்கன்னா கட்டி கிடக்குறா.
ஐயோ இல்லப்பா. அப்பா நான் நீரோடையில குளிக்கும் பொழுது ஆழத்துக்கு போய் விழுந்துட்டேன் பாபா. அப்பா
எம்மா மாலா, என்ன அப்புறம் தனியா விட்டுட்டு போறியாம்மா? எம்மா மாலா, எம்மா அழாதம்மா.
ஐயோ பாப்பா மூச்சு முட்டுதுப்பா, அப்பா மூச்சு முட்டுதுப்பா.
ஐயோ நீ தண்ணிய கெட்டிமா புடிச்சுக்கமா.
அப்பா
ஆ நீ தண்ணி கட்டி அம்மா.
அப்பா தண்ணி வழுக்கி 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 வருதுப்பா.
ஐயோ நீ பார்க்காத தண்ணிங்களாம்மா.
ஆ வாப்பா வாப்பா
தண்ணி எப்பா யாருன்னா ஆம்பளை இருந்தா வாங்கல, யாருன்னா ஆம்பளை
நீ யாரு?
ஆ யாருன்னா ஆம்பளை இருந்தா வாங்கல.
நீ யாரு? நீ யாருடா?
ஆமா நான் ஆம்பளை தான்.
வாப்பா வாப்பா வாப்பா.
ஐயோ ஐயோ யாருன்னா வாங்கல, பொண்ணை காப்பாத்துங்கப்பா.
ஏதோ பெண்ணின் குரல் கேட்கின்றது.
எப்பா என் ராஜா ஏப்பா.
நீரோடி அழைத்து செல்கின்றாளே. பெண்ணே, கவலைப்படாதே, நான் உன்னை காப்பாற்றுகிறேன். ஆண்டி, எதற்காக கவலைப்படுகின்றேன்? வந்து விட்டு உன்னை காப்பாற்று. நான் உன்னை கவலைப்படுகிறேன். ஐயோ, காப்பாற்றுகிறேன், நான் உன்னை காப்பாற்றுகிறேன். கவலைப்படாதே, நான் உன்னை காப்பாற்றுகின்றேன். நான் உன்னை காப்பாற்றுகின்றேன். நான் உன்னை காப்பாற்றுகின்றேன். நான் உன்னை காப்பாற்றுகின்றேன். ஆண்டி, நான் உன்னை காப்பாற்றுகின்றேன். பெண்ணாக பிறந்தவள் மேலாடை இல்லாமல் இருக்கலாமா? மேலாடை போட்டுக்கொள்ள.
ஐயோ அம்மா என் தப்பே ஓட்டிட்டான் அம்மா.
ஆண்டி, கவலைப்படாதே, நான் உன்னை காப்பாற்றி விட்டேன்.
ஐயோ
ஆண்டி, கவலைப்படாதே, நான் உன்னை காப்பாத்திட்டேன்.
ஆனா இது மாதிரி முதல் உதவி செய்யறவன யாரும் பார்க்கலடா அப்பா. கடவுளே, நாளை தாண்டா கம்பெனில ஒரு பொம்பளை வேஷக்காரர் கூட நிக்க மாட்டான்.
ஆண்டி, என்ன அடிபட்டுச்சா உங்களுக்கு?
சேர்த்துக்கிறோம். அது என்ன நினைப்பு ஆகும்?
ஆண்டி, கவலைப்படாதீங்க, நான் உன்னை காப்பாற்றி விட்டேன்.
அப்பா முடியலப்பா, வாங்கப்பா.
நானாடா பொம்பளை பாடுறா, நானாடா பொம்பளை,
அப்படியே நீ பொம்பளை இல்லையா?
அட பாவி, நானாடா ஆட்டி, நான் சைக்கிள் ஆட்டியா? ஓ மயம்மா என்ன
என்ன இது?
என் பொண்ணு குரலை கேள்றா.
ஐயோ ஐயோ, என்னாச்சு தெரியலையே.
நான்
ஐயோ, என்னாச்சு தெரியலையே. பாவா, ஐயோ, தண்ணி அதிகமா குடிச்சுட்டாங்க போல இது.
எப்பா ஐயா ராஜா, நான் தகுப்புல வாய் மாரி வீங்கிட்டு இருக்குது.
ஏய், தண்ணி அதிகமா குடிச்சிட்டு பாவம்.
எப்பா ஒரே பொண்ணு வாடா, ஃபர்ஸ்ட் நைட்டு பண்ணலாம், ஓ ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணலாம்.
ஏய், முதல் உதவியா? முதல் உதவி.
ஐயோ மானாவரியா ஆயிட்டுறானே பொண்ணு.
ஐயோ, கவலைப்படாத.
ஐயோ அப்பா, நீங்க அப்ப என்ன காப்பாத்துறீங்க?
அப்படியே அப்படியே மேலே பாரு, மேலே பார்த்து அப்படியே பார்த்து போ போடா.
என்னப்பா?
ஒரு ஆம்பளையா அம்மா போய் பேராய் பேராய் எல்லாம் பொம்பளை கட்ட கூடாத போடுவான்.
அப்பா என்ன பார்த்து உங்களுக்கு? அப்பா என்னப்பா உடம்பெல்லாம் ஈரமா இருக்கு?
முண்டை
அப்பா நீங்க என்ன காப்பாத்துறீங்க?
ஆ ஆ நினச்சிங்க.
ஆ அக்கா நினைச்சுங்க. என்னப்பா சொல்றீங்க?
ஐயோ சப்ப வரலம்மா,
ஐயோ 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 அப்பா, எனக்கு சந்தேகமாவே இருக்கு.
சப்ப வரல எனக்கு.
ஏன் உனக்கு அது வரல?
உனக்கு வருது
ஐயோ அப்பா ஆமா, எனக்கு சந்தேகமாவே இருக்கு. உங்களுக்கு தான் நீச்சல் தெரியாது, நீங்க எப்படி என்ன காப்பாத்துறீங்க?
எங்க ஊருக்கு ஓயில் ஊருக்கு போய் நாட்டாம்கார நாலு பேர் கூப்பிட்டு
ஆ நான் இருப்பேன்.
வந்துட்டான் பாரு, வந்துட்டான் பாரு. எவரா போடா போடா, நல்லா பலாப்பழத்துல ஈ முக்கிற மாதிரி முடிச்சுட்டு வராப்ப படுக்கிறாங்க. போடாட்டா பதிமூணு பேரை பட்டுக்கிறாங்கள கூட படா காலையில ஒரு சம்பளம் தரமாட்டோம், புதுசா ஒரு பொம்பளை சேர்க்க வேணான்றான். அது என்ன கேட்கிற ஆக்குவானுங்களோ? கூட்ட திறந்துட்டானுங்க. நல்லா தக்காளி பழம் மாதிரி சேர்த்துக்கிறீங்க. அதுக்கு அந்த தக்காளி மாதிரி செஞ்சுக்கிறீங்களோ? என்ன பண்ண, அது ஆள் தெரியாத வந்துங்குது. நாவோ அம்மா என்னைக்கு பூசிட்டா வெளில விட்டாமான்னு
ஏய் ஏய்
இது வேற அப்பா வேஷம் கொடுத்துட்டாங்க.
அப்பா ஆமா, இப்ப வந்தாரு யாருப்பா அவரு?
பைனான்ஸுக்காரம்மா வார வாரம் வந்துட்டு போவாரு.
எதுக்கு வராரு?
வராரு, உனக்கு லோன் தர்றான்னு வராரு.
ஆ அப்படியா? அப்பா பைனான்ஸ்காரு ரொம்ப அழகா இருக்கிறாரு.
ஆமாம்மா போ, உனக்கு மட்டும் தனியாக வட்டி போட்டு கொடுப்பாரு போ.
நான் வாங்குறேன்.
நான் காப்பாத்தினேன் அந்த பெண்ணா இது? என்னங்க
என்னங்க
டேய் போடா.
உங்களை காப்பாத்துறது யார் தெரியுமா?
யாரு?
டேய்
நான் தான் உங்களை காப்பாத்தினேன்.
யாருங்க?
ஐயோ, மாமா உங்களுக்கு வந்து அடிபட்டுச்சா?
உயிரை காப்பாத்துனா இல்லைங்க, எங்க நல்லா அடிபட்டிருக்கு பாருங்க.
நான் பயந்தே போயிட்டேங்க. ஐயோ,
என்ன பட்டு பாருங்க.
ஐயோ, கவலைப்படாதீங்க, நான் பயந்தே போயிட்டேங்க.
நான் குடும்பமான கப்பல் ஏறுது அம்மா.
ரொம்ப பயந்து நான் பயந்துட்டேங்க. நீ கவலைப்படாதீங்க. அடியில எதுவும் அதிகமா பண்ணலையே.
இல்லைங்க, இங்க பாருங்க, எங்க பக்கம் அடிபட்டு.
ஆமாங்க ஆமாங்க, நீ கவலைப்படாதீங்க, நீ கவலைப்படாதீங்க. ஐயோ என்னாச்சு?
ஐயோ அப்பா அப்பா, ஐயோ இப்படிலாம் போடக்கூடாது. நல்லா வாங்கி பேசுற இப்படியா போடுவாங்க? இப்படி எடுத்து இப்படி போட்டு அப்படி இருக்கணும்.
ஆள் பாத்துட்டியா? சாவடிக்கிறேன் அதுதான்.
இது எப்பவுமே அந்த மாதிரி செய்ய மாட்டேன் நானு.
இவ்வளோ சீக்கிரம் நான் சாவ மாட்டேன்.
என்ன சாவத்துக்கு
உள்ள இருக்கிற பதினாலு பேரை சாவ வச்சுட்டு தான் நான் போய் சேருவேன். இப்பதான் முதல் டோக்கன் போட்டுக்கிறேன்.
முதல் ரெண்டாவது டோக்கன் யாரு? ரெண்டாவது டோக்கன் நானா?
ஒரு பெத்த அப்ப என்னை மீறி போய் அவங்ககிட்ட என்ன பேசுங்கிற?
அப்பா என் உயிரே காப்பாத்திருக்கிறாரு அவரு. அவரு என்னன்னா இன்னொரு செத்து இருப்பேன்.
ஆ இருந்திருப்பீங்க.
செத்து போடி தேவடியா, செத்து போடி.
ஐயோ யா
ஒரு பெத்த அப்பனை தாண்டி போய் ஒரு ஆம்பளை கிட்ட பேசுங்கிற உம்மா இரு, கம்முன்னு இரு.
யார் இந்த ரஞ்சிதா? உடம்பெல்லாம் பஞ்சு போல இருக்கின்றாளே, யார் இந்த உங்க அம்மாவா இது?
அம்மா இல்லைங்க, அப்பா. உங்களுக்கு கண்ணே தெரியல.
அப்பா உன்னை அம்மா நினைச்சேன், அழகா இருக்கிறாங்க ஆண்டிய.
பாப்பா கண்ணும் பசுமா ஓட்டி போவா. ஏய் நானாடா ரஞ்சிதா? நான் ரஞ்சிதா, நீ நித்யானந்தா சாமியாரு. வா படம் எடுத்து அனுப்பலாம்.
அப்பனா இது?
டேய்
அப்பா தான் அவரு.
எப்படியா முன்னாடி வாயை தந்தனா சூத்த கீசிடுவோம். நான்
அப்பா
கம்முனு உல்லாசிவர்
நீ ரொம்ப தவறா பேசுறப்ப. You shut up.
சச்ச ஆப்பு வைக்க போறான் பாரு பாப்பு. வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
உயிரிலும் மேலான என் மகள் மாலாவின் உயிரை காப்பாற்றிருக்கிறார்.
மேலான ஆ அது உன் பொண்ணு
மிகவும் நன்றி ஐயா.
அப்பா நிறுத்துப்பா.
சொல்ற, நீ சொல்ல விட போயா.
இங்க பாருங்க, நான் உன்னை நன்றி சொல்ல சொன்னா நான் உன்னை நன்றி சொல்ல சொன்னா
ஆ
என்னத்தான் சொல்ற?
வாய் விடுப்பா. அவர் என்னதானே காப்பாத்தினாரு, நான் தான் அவருக்கு நன்றி சொல்லுவேன்.
ஆ
இந்த நான் ஓ லோடி ஏற்றிக்கின்னு வர போறான். அதுக்கு தான் இப்ப ஆடிங்கிற அந்த பார் பையனை பத்தி உனக்கு தெரியாது.
ஆ
என்னை கீழே தள்ளிட்டு அவன் பேராய சொல்லி தெரியாத பார் சொல்றது.
இல்ல, அவரை பார்த்தா ரொம்ப நல்லவர் போல தெரியுது.
ஆ நான் நல்லவன்.
ஆமாமா நல்லவன் தான், நல்லவன் நல்லவன்ட்டு பின்னாடியே போ.
ஆ ஆ
நாளைக்கு வயிற்ற வீக்கமே காட்டுமா போறான்.
அப்பா எட்ட கிட்ட பாத்துறாதீங்க.
என்னங்க வணக்கங்க.
என்னங்க வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்னடா நான் ஆரம்பிச்சிட்டியா?
யோ போயா, தெரியா போய் வாசல்ல காவல் இரு, போயா.
ஆ பெத்த அப்பனா வாச பிள்ளை காவலா
போப்பா. ஓ
முடியலுக்கு முடியல பழுக்கு பச பச பசன்னு ஊருதாமா.
யோ போயா உள்ள.
நான் காவலுக்கு உக்காரா?
ஆ போயா உள்ள போயா.
ஏன் விளக்கு பிடிக்க சொல்லுங்களா பையனை? என்னடியே நான் அங்க இரு, அப்பா வந்துட்டு வரேன்டா.
ஐயோ போ, ஒண்ணு ஒண்ணு இல்ல, அவருக்கு நன்றி சொல்ல போறேன்.
ஏன் முண்டை
போப்பா, கண்ணு வந்து நாங்க பாரு.
அம்மா புத்தி அப்படியே எடுத்துக்கிறேன், அம்மா புத்தி அப்படியே எடுத்துக்கிறேன், அம்மா புத்தி எடுத்துக்கிறேம்மா.
போயா உள்ளன்றத.
அட பாவி போடா.
எப்படி நம்ம காய்ச்சி வந்தா எக்ஸ்போர்ட் கம்பெனி வேலைக்கு போறாளோ அதே மாதிரி கிடப்பார்.
பாய் போறியா இல்லையா? போறியா இல்லையா?
குத்துடியே குத்து.
ஒரே வெட்டு போ போ, கழுத்து அறுத்துருவா போ.
உன் பெத்த கடமைக்கு ஏன்னா பாறாங்கல்ல பெத்திருக்கலாம்.
எங்க வயித்தை காட்டு குத்துறேன், காட்டு வயித்தை காட்டு குத்துருவேன் போ.
ஏன் எந்த குத்த போற?
ஆ.
அங்க காட்டு குத்துவாங்க போறாங்க.